கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தாழ்விலிருந்து உயர்வு. 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். பிரியமானவர்களே, அன்னாள் இறைவனிடம் ஜெபித்த போது இறைவனை படைகளின் ஆண்டவரே என்று அழைக்கிறாள். ஏனென்றால் அவள் பட்ட நிந்தைகளையும் அவமானங்களையும் தனக்கு நேரிட்ட போராக அவள் கருதினாள். எனவே ஆண்டவரை உதவிக்கு அழைத்தாள். வலியோரின் வில்கள் உடைபடுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர். வலிமையானவர்கள் என்று எண்ணின பெனினாளின் ஆயுதம் உடைந்துவிட்டது. ஆனால் தடுமாற்றமான நிலையில் இருந்த அன்னாளின் வாழ்வு வலிமையானது. காரணம், அன்னாள் தன் பலம் இறைவன்தான் என்பதை அறிந்திருந்தாள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பலவிதமான பிரச்சனைகளையும் எதிரிகளையும் பார்த்திருக்கலாம். ஆனால் நாம் அவர்களுடன் போராடாமல் பொறுமையுடன் தாழ்ச்சியுடன் இருக்கும்போது இறைவன் நமக்கு நிச்சயம் வெற்றியை தருவார். தாழ்மையுள்ளவர்களுக்கோ இறைவன் கருணை காட்டுகிறார். பெருமை உள்ளவர்களுக்கோ இறைவன் எதிர்த்து நிற்கிறார். பெனின்னாள் அன்னாளை நிந்தித்த போது அன்னாள் எத்தனையோ நாள் உணவு உண்ணாமல் பட்டினி கிடந்து அழுது தளர்ந்து போனாள். ஆனால் தன்னுடைய வலிமை இறைவன்தான் என்பதை உணர்ந்தவுடன் வலிமை பெற்றாள். நாமும் தளர்ந்து போன நம்முடைய கைகளையும் தள்ளாடும் நம்முடைய முழங்கால்களையும் உறுதிப்படுத்துவோம். அன்னாளை போன்று உயர்வடைவோம். அன்பு இறைவா, நாங்கள் யார் முன்பாகவும் வெட்கப்பட்டு போகாமல் எங்களை தலை நிமிரச் செய்து உயர்த்தி ஆசீர்வதியும் இறைவா. ஆமேன்.